ஹார்ட்ல இருந்த பிளைன் கிளாட் வந்து it spilled over to my head. அந்த கிறித்துவர்கள் என்ற ஒரு நப்பாசை, முஸ்லீம் என்ற நப்பாசை அவரை விடவில்லை. பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே திமுக அலறுதுங்களே, ஒப்பிட்டு தள்ளவாய் மண்ணை தூக்கி போட்டாரு யாரோ. முதல் முறையாக ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்காது.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Miss Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், welcome back sir.
நமஸ்காரம். So kind of you.
Sir எப்படி சார் உடம்பு எப்படி சார் இருக்கு? I know எங்களோட வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, நான் கூட அனுப்பிச்சிருந்தேன் சார் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வந்துருவாரு, இன்னொரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
கொஞ்சம்
எங்களோட வியூவர்ஸ்க்காக சொல்லுங்க சார்.
ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கும் டாக்டர் கணேஷுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நான் வந்து பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி மாலை ஒரு ஐந்து மணி ஆறு மணி வாக்கில் இருக்கும் நான் காரில் வந்து கொண்டிருந்தேன். வீட்டில் இறங்கியவுடன் எனக்கு தலை சுற்றியது. கையில் இருந்த பத்தியெல்லாம் கீழே வந்துச்சு. கையை ஆடி ஆழப்படுச்சு. உடனே வாயிலேருந்து எல்லாம் வந்துட்டு கண்ணெல்லாம் இப்படி போயிடுச்சு. க கீழே விழ பார்த்தேன். என்னுடைய சன் வெங்கட்ராகவன் தான் பிடிச்சிருந்தான்.
ம்.
உடனே எனக்கு என்னுடைய மைத்துனியினுடைய மகன் டாக்டர் சுந்தர் பார்த்தசாரதி என்பவர் தான் அப்பல்லோவில் அழைத்து கொண்டு என்னுடைய மகன் வெங்கட்டும் சுந்தர் பார்த்தசாரதி தான் செய்த சேவை என்பது ஒரு ஒரு குறையில்லாது இருந்தது. அவங்களால் தான் நான் இன்னைக்கு ஜீவித்திருக்கேன்னு சொல்ல முடியும். அதையும் தவிர doctor Rakesh Agarwal, doctor S K Gupta என்ற அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து எம்ஆர்ஐ பண்ணி எமர்ஜென்சி கொடுத்து ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு fifty two thousand rupees injection ஒன்று போட்டாங்க.
ம்.
அதில் தான் I revived and it was a brain stroke. ஹார்ட்டில் இருந்த பிளைன் கிளாட் வந்து it spilled over to my head and point zero zero four percent spoil ஆயிருக்குது பிரெயினில். Doctor said you are in high risk zone, don't strain yourself, speak to doctor Ganesh one voice நேர்னு சொன்னாங்க கிட்ட.
<laughs> Thank you sir, thank you. இல்ல
அந்த ஒரு தங்களுடைய தங்களுடைய ஒரு நேயர்களுடைய அன்பு என்பது மற்றற்றது. தாங்களும் என்னுடைய மகனுடன் வெங்கட்டுடன் பிரதிதினம் பேசிக்கொண்டிருந்தீர்கள் என்று அவன் சொன்னான். மிட்டற்ற மகிழ்ச்சி. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஈன்றோர் என்னை வளர்த்தெடுத்த ஜா ராமபத்ரன் சரோஜாவிற்கும் என்னுடைய பித்திருக்களுக்கும் ஆண்டவனுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். காரணம் ஒரு மிராக்கல் என்று டாக்டர் சொன்னார். நான் தப்பிச்சது.
சார், அதே மாதிரி வந்து I was always having you in my prayers sir every day.
So kind, so so kind of you.
And thank you for coming back and thank you for giving us.
அதை அது அது எல்லா எல்லாத்தையும் தவிர தங்களுடைய தகப்பனார் தாயாருடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருந்தது. அதுவும் ஒரு கூடுதலாக இருக்கக்கூடிய நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நிச்சயமா சார். அப்பா அம்மாட்ட சொன்னேன். நிச்சயமா அம்மா கூட சொன்னாங்க, நான் க- கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Thank you and welcome back.
So kind of you.
டைரக்டாவே நான் கொஸ்டின்ஸ்குள்ள போயிடுறேன் சார். தமிழ்நாடு தான்.
ஆமாம்,
தமிழ்நாடு வந்து எப்படி சார் பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து பாஜக வந்து கிட்டத்தட்ட அப்படியே ஒரு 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 சொலிடிஃபிகேஷன், ஒரு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க தமிழ்நாடுல?
தமிழ்நாடு அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவிற்கு இருந்த ஒரு போட்டி மனப்பான்மை கடந்த ஐம்பத்தி ஐந்து வருடங்களில் அது சிதற ஆரம்பித்து விட்டது. சில சில சிறு கட்சிகள் ஒன்றாக ஆரம்பித்து விட்டன.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பு அதிகமாக ஆரம்பித்து விட்டது. பொதுமக்களிடையே ஒரு நம்பிக்கை குறைந்து விட்டது. தேர்தல் அறிக்கை என்றால் அது பொய் அறிக்கையாக மாறிவிட்டது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குறைந்தது ஐம்பது வருடங்கள் பத்து லோக்சபா எலெக்ஷன்ஸை நான் நேராக பார்த்துருக்கேன், ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். Times Now, Indian Express, Vartha, Dinamani போன்ற பத்திரிகைகளுக்கு டெல்லியிலிருந்து.
ம்.
எனது இரண்டு மூன்று குறி குறிப்புகள், சிறு குறு குறிப்புகள், ஸ்மால் you know bullet points.
ம்.
ஒன்று, இந்த முறை மா நாற்பதுக்கு நாற்பது வராது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
ம்.
இரண்டாவது, அதிமுக என்பது மாபெரும் பெரிய கட்சியாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தவிக்கிறார். மூன்றாவது, அண்ணாமலையுடைய ஆதிக்கம் தமிழகத்தில் வந்துவிட்டது.
ம்.
நான்காவது, அண்ணாமலை, anbumani ramadoss மற்றும் ஜி கே வாசன் போன்ற இளம் தலைவர்கள், இளம் என்றால் அவர்களுக்கு ஐம்பது வயதாகிவிட்டது, இருந்தாலும் அவர்கள் தலைமையில் ஆட்சி வர ஆரம்பித்து விட்டதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று தான் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதில் அதிமுக என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு முயற்சி செய்தால் எடப்பாடி பழனிசாமியினுடைய சட்ட ரீதியில் வென்றுவிட்டார், அரசியல் ரீதியில் அவர் தோல்வி அடைந்தார் என்பதுதான் குறிப்பு.
சார், அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரொம்ப இழுபறியா இருந்துச்சு. நீங்க இந்த பக்கம் வருவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்களா? அப்படி வந்தாலும் இன்னைக்கு அவங்களோட ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்ற மாதிரி நீ- நீங்க நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு எல்லாமே ஒன் இயர்ஸோட ஓட்டு. அந்த ஓட்டு எல்லாமே வந்து அதிமுக கிட்டேயும் இருக்கு, திமுக கிட்டேயும் இருக்கு. நீங்க வந்து ஓட் டிரான்ஸ்ஃபரபிலிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா சார்?
முதல் முறையாக ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்காது.
ஓகே. ம்.
திமுக காங்கிரசுக்கும் இருக்காது, அதிமுக மீதி கட்சி தேமுதிகவிற்கும் இருக்காது, பாஜக பா பாமக அந்த மாதிரி கட்சிகளுக்கும் இருக்க முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால்,
ம்.
நிலவரம் மாறிக்கொண்டு வருகிறது.
சரி.
திமுகவிற்கு எதிரான ஒரு வாக்குகள் ஒன்றாகும் என்று தான் நாம் வர்ணனை செய்ய வேண்டுமே தவிர, இது சிதறும் அது ஒற்றுமையாகும் என்று வர்ணித்தால் அதெல்லாம் பழைய கதைங்க கணேஷ்.
ம். சரி.
Now you are in modern electoral politics.
ம். Okay.
So my understanding is பிஎம்கேனுடைய ஓட்டு bjp க்கு நான் பிளேசஸ், அதாவது அவங்க இடத்துல பாமகவுக்கு விழும், பாஜக போடுவாங்க, பாஜக இருக்கிற இடத்த பானாமா பாமக போடுமா தெரியாது.
சரி.
அதே மாதிரி காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடத்தில் திமுகவிற்கு வாக்கு வருமா தெரியாது.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்.
ஆமா. ம்.
இது நிச்சயமாக தமிழகத்தை அரசியலை மாற்றும்.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க சொன்னீங்க. அதாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டெல்லாம் வந்து ம பாஜகவுக்கு வரும். ஆனா பாஜகவோட ஓட்டெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வராது அப்படின்னா, அவங்க வின் பண்றது எப்படி சார் வின் பண்ணுவாங்க?
அது அது அதில் குழப்பம் தான் இருக்கத்தான் இருக்கும். எப்பவுமே அரசியலில் தேர்தலில் குழப்பம் இருக்கத்தான் இருக்கும். இருந்தாலும் தமிழகத்தில் modi அலை வீச ஆரம்பித்து விட்டது கணேஷ்.
ஓகே.
திமுகவிற்கு எதிரான இருக்க அலைகள் ஒன்றாக ஆரம்பித்து விட்டன. அதில் எடப்பாடி பழனிசாமி சற்று தவறிவிட்டாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் தர்ம சங்கடத்தில் கொண்டு வந்துவிடும்.
ம்.
தாங்கள் பார்த்திருக்கலாம், சேலம் பொதுக்கூட்டத்தில் anbumani ramadoss பேசும் பொழுது இரண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தாக்கி பேசினார்.
ம்.
ஆக மொத்தம் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுகவுடன் இருக்க மாட்டார் என்ற அறிகுறி வந்தது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி போகும் என்று கேட்டால் திமுக வர்சஸ் பாஜக என்று தான் வரும். அதைத்தான் நான் பல வருடங்களாக தங்களுடைய நேயர்களிடம் சொல்லி கொண்டு வருகிறேன்.
ஆமா. ம்.
இது வந்து Annamalai chief minister, Anbumani Ramadoss deputy chief minister, G K Vasan deputy chief minister என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு புரட்சி வரும். திமுகவை ஒழிக்க, அதிமுகவை எதிர்க்க பொதுமக்கள் தயாராகிவிட்டார்கள். டாஸ்மாக் கதை, ட்ரக் போன்ற மூலமாக.
ம்.
அதையும் தவிர ஊழல் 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 ஊழல். ஏன் பழனிவேல் தியாகராஜன் கூட பாஜகவில் சேருவதற்கான ஆணித்தரத்தை செய்து வருகிறார் என்று நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சி மங்குகிறது.
ம். ஓகே.
திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா என்ற மனமே வந்துவிட்டது.
ஓகே. அப்படிதான் பார்க்கிறீங்க இல்லையா? இப்ப அதிமுக என்ன சார் ஆகும்? அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிரும் அப்படின்ற மாரி நீங்க பார்க்கிறீங்களா? ஏன்னா வந்து
கரையாது. அதிமுக என்பது இரண்டு கோடி மக்கள் இருக்க, ஊழியர்கள் இருக்கக்கூடிய மாபெரும் கட்சி. அம்மையார் ஜெயலலிதா வளர்ச்சி கட்சி. எடப்பாடியார் நன்றாக பாதுகாத்து வந்தார்.
ம்.
ஆனால் அந்த கிறித்துவர்கள் என்ற ஒரு நப்பாசை, முஸ்லீம் என்ற நப்பாசை அவரை விடவில்லை.
ம். பட் ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்க இல்லாம விக்டரியும் பண்ண முடியாது இல்லையா சார்?
திமுகவிற்கு
சோ அப்படி நம்ம பார்க்கக்கூடாதா? ஏன்னா அவர் எடுத்த ஸ்டாண்ட் வந்து ஒரு தவறு அப்படின்ற மாரி தான் பார்க்கணுமா?
அது போகும் காலம்தான் நிர்ணயிக்கும் கணேஷ். எப்பவுமே அரசியலில் ஒரு டாஸ் போடுவாங்க, எது பூவா தலையா. அவர் போட்டு பார்த்தாரு, பாஜக ஒன்று இருக்கக்கூடாது என்று.
ம்.
அவருடைய நிலைப்பாட்டில் அவர் காயமாக இருக்கிறார், ஃபேர்மாக இருக்கிறார், கண்டிப்பாக இருக்கிறார். அது பாராட்டத்தக்க வேண்டியது தானே.
ம்.
இதுல வந்து ஓட்டு பர்சன்டேஜ் எழுதி வச்சுங்க கணேஷ், திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும். எதிர்கட்சிகள் சீமான், பாமக, ஈவன் விஜய்காந்த், விஜயினுடைய போன்று நேற்று பாருங்க கிண்டலாக கூட ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறார், மூச்சு விடக்கூட த கஷ்டமா இருக்கிறது என்று. ஸோ இதெல்லாம் அந்த அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸில் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா Tamil Nadu is undergoing a tremendous amount of change.
ஓ. ம்.
I could see that.
okay. Okay. பயங்கர சேஞ்சஸ் நிச்சயமா இருக்கு. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது sir. But at the same time வந்து இந்த சைட்ல தேமுதிக வந்து இந்த அஞ்சு சீட் வரைக்கும் வாங்கி இருக்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்க வேண்டியது இருக்கு? தேமுதிக வந்து ஏன் வந்து பாஜகவால இழுக்க முடியும்? ஏன்னா வந்து இன்ஃபேக்ட் பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்துட்டாங்க, எல்லாத்தையும் இழுத்துட்டாங்க. அதிமுக தனிமையாவே விட்டுருக்கலாமே, ஏன் தேமுதிகவை எப்படி விட்டாங்க?
தேமுதிக வந்து அம்மையார் ஜெயலலிதாக்கு எதிராக இருந்த கட்சி.
ஓகே.
பிரேமலதாவினுடைய ஒரு ஒரு நல்ல தலைமை. amitshah வுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது சில குறிப்புகள் எல்லாம் கேட்டார்கள். amitshah அதற்கு தயாராக இல்லை. அவங்களுக்கு பாமக தான் இன்ட்ரெஸ்ட். ஏன்னா தேமுதிகவுடைய ஓட்டு வங்கி வந்து என்பது மதிமுக மாதிரி மங்கி விட்டது.
ஓகே. சோ
தேமுதிகவுக்கு இந்த ஒரு சிம்பத்தி ஃபேக்டருங்கிறது சூடாக இருந்தால் தான் இருக்குமே தவிர ஆறிப்போனா இருக்காது. இப்போ என்னுடைய தாயார் சரோஜா அம்மையார் இரண்டாயிரத்தி ஒன்னில் மறந்த மறைந்தார்.
ம்.
பிரதிதினம் நான் நினைத்து கொண்டிருந்தாலும் அந்த உணர்ச்சி வராது.
ம். ஆமா, நிச்சயமா. அது கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து கரைஞ்சு போயிடும் அது. ஆமா, விஜய்
அதுக்கு தான் தமிழ்ல சொல்லுவாங்களே, உப்பு தின்னா எல்லாம் மறந்துடும்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தானே.
ம்.
So தேமுதிகவினால் அதிமுகவுக்கு லாபம் இருக்காது என்பதை அடித்தளத்தில் அடித்து சொல்ல முடியும்.
Okay sir. Okay. But at the same time நீங்க இப்படி சொல்லும்போது இந்த இடத்துல அதிமுக ஓட்டை பிரிக்க போறாங்க, bjp இந்த சைடும் ஓட்டை பிரிக்க போறாங்க. இப்ப dmk க்கு ரொம்ப ஈஸியா போயிடாதா sir?
I don't think so. பொதுமக்களுடைய வங்கி வாக்கு வங்கி என்பது திமுகவிடம் பர்சன்டேஜ் குறைஞ்சிடுச்சுங்களே கணேஷ்.
ஓகே. ம்.
அது அது சீமான் போன்றவர்களுடைய தாக்கத்தினால் தான் குறைந்தது. சீமான் ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்க வேண்டும், அதிமுகவா திமுகவா என்று நிலை அவர் எடுக்காதது இருந்தது. அது அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாதகமாக முடியும். பார்த்துட்டே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீமான் கூட bjp யோட வந்துடுவார் பாருங்க.
இருபத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க சொல்றீங்க. வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா? Okay sir. நம்ம இப்போ நம்ம வந்து ஸ்டேட்டை விட்டுருவோம், சென்ட்ரலுக்கு போவோம்.
<laughs>
<laughs> சென்ட்ரல்ல எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு நடுக்கமா இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது bjp. ஏன்னா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, எலக்டோரல் பாண்ட்ஸ் இஷ்யூ இருக்கு, ஃபார்மர்ஸ் இஷ்யூ இருக்கு. அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரால இன்னும் வந்து நடுக்கமா தான் இருக்கு, பீகார்ல இன்னும் செட்டில் ஆகல.
டெல்லியிலேயே நீங்க இருக்கிற டெல்லியிலேயே வந்து ஒன் is to one ரேஷியோன்றதுனால போன வாட்டி கிடைச்சது கிடைக்காதுன்றாங்க. எப்படி சார் வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது எப்படி சார் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு வந்து modi அடிச்சு சொல்றாரு. உங்களோட கருத்துக்கள் எப்படி சார்?
மத்திய அரசாங்கத்தில் பாஜகவிற்கு எதிர்ப்பு அலை இல்லை. தம் இந்தியாவில் நரேந்திர modi மீது அன்பு இருக்கிறது. அது கோயம்புத்தூரிலும் சேலத்திலும் பார்த்தீர்கள், வட இந்தியாவிலும் பார்க்கிறீர்கள்.
ம்.
modi யினுடைய அரசியல் என்பது he goes for a kill.
Okay. ம்.
இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் நான் நெருக்கமாக அருண்ஜேட்லியின் வீட்டிற்கு modi அவர்கள் வந்திருந்த பொழுது கூட சொன்னார், காங்கிரஸ் முக்த் பாரத் என்றதை நிரூபித்து விட்டார்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் தத்தளிக்கிறது. தாங்கள் பாஜகவை பற்றி சொன்னீர்கள், காங்கிரசினுடைய அவல நிலை பாருங்க. அங்கு அமேத்திலையும் ராய்பரேலிலையும் சோனியா காந்தியினுடைய மகன் மகள் இருக்க போறது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே ஒரு பெரிய இடி.
ம்.
ஆக மொத்தம் பாஜகவிற்கு கண்டிப்பாக அந்த நானூறு நானூறு என்பது ஒரு பம்ப் கொடுக்கத்தான் பேசுறார் அவர், அவருக்கே தெரியும். ஆனாலும் அந்த முன்னூத்தி இருபது இரு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கீழ் எதுலையுமே எந்த கருப்பு கணிப்பிலையும் பாஜக தோல்வி அடையும் என்று வரவில்லையே.
ஓகே. ம்.
எட்டு கருத்து கணிப்புகளை நான் கண்டேன், எட்டு தொலைக்காட்சிகள். டைம்ஸ் now என்ற தொலைக்காட்சிக்கு நான் ஆலோசகராக இருப்பதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய டேட்டாவை வைத்து கொண்டு பார்த்தால்
ம்.
முன்னூத்தி பத்து சீட்டு மட்டும் தாராளமா வந்துடலாங்கிறத அவங்க கான்பிடென்ட்டா இருக்காங்க.
ஓகே.
அதையும் தவிர பாஜகவுடைய அணுகுமுறைகளை பாருங்கள். ராஜ் தாக்கரே சென்று விட்டார்கள். அதே மாதிரி நிதிஷ்குமாரை இந்தி கூட்டணியிலிருந்து கிளப்பி விட்டார்.
ம்.
அதுக்கு சாகசம் amitshah வும் நரேந்திர modi யும் தான் காரணம், ஜே பி நட்டா போன்றவர்கள்.
ம்.
ஸோ பாஜக என்பது தேர்தலில் அசால்ட்டா இருக்காங்க. பாஜக வந்து கண்டிப்பாக வட இந்தியாவில் ஜெயிக்க முடியும்னு பாருங்க கணேஷ்.
ம்.
பெட்டிங் சென்டர் சத்தா பஜார் என்று சொல்வார்கள், பெட்.
ஆமா. ம்.
இப்போ bjp க்கு முன்னூத்தி எழுபது சீட் தராங்க சத்தா பஜார்லயே.
ஓ! ஓகே. த்ரீ செவன்டி.
அது ஜெய் bjp க்கு சத்தா பஜார் என்பது மும்பையிலும் ஜெய்ப்பூரிலும் சில மா மாநில தலைநகர்களிலும் இருக்க இருக்கக்கூடியது.
ம்.
அது வந்து கேம்பிளிங்.
ம்.
ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ ரூபான்னு போடுவாங்க, லட்ச ரூபாயில போடுறாங்க bjp க்கு. காங்கிரஸுக்கு நூறு ரூபா கூட வர மாட்டேங்குது.
<laughs> ஓகே.
ஸோ காங்கிரஸ் இப்போ பாருங்க, rahul gandhi யினுடைய அணுகுமுறை ஏதோ சக்தியை பற்றி பேசிட்டாரு, வளரிட்டாரு, வாய் தவறி ஏதோ வளர்றாருங்க அவர்.
ம்.
அவருக்கு இருக்க கோபம் கேட்காதீங்க.
ம். ஆனா வந்து அவரு வந்து முக்த் பாரத் அந்த இதுல வந்து அந்த நடைப்பயணத்துல மிகப்பெரிய ஒரு கூட்டமா இருந்துச்சு சார். மிகப்பெரிய ஒரு கூட்டமா இருந்துச்சு. நம்ம stalin லாம் கூட பங்கேற்றிருந்தாரு. எல்லா லீடர்ஸும் வந்து பங்கேற்றிருந்தாங்க. பயங்கர கூட்டத்த காமிச்சாங்க.
ஏன் நல்லதாக நடந்த ஏன் சக்தியுடன் ஒப்பிட்டு தள்ளவாய் மண்ணை தூக்கி போட்டாரு? யாரோ எழுதி கொடுக்கல, தப்பா எழுதி கொடுக்குறாங்க பேச்சை. அவர் வந்து பேசியது தவறு.
<laughs>
அதையும் தவிர அணுகுமுறை இல்லை rahul gandhi யிடம். அவர் ஆத்திரம் இருக்கிறதே தவிர அணுகுமுறை இல்லை.
ம்.
தேர்தலை நம்ம கணேஷ், நான் கண்டிப்பாக பெருமையுடன் சொல்லிக் கொடுக்க, I can up my collar.
ம். Okay.
இந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் என்பது ஒரு வட இந்தியாவில் இருக்கிறது totally different from South India.
Okay. எப்படி சார்? எப்படி டிஃபரண்ட்ன்னு சொல்றீங்க?
ரொம்ப நிறைய விஷயத்துல இருக்குது. இப்ப பாருங்க, வட இந்தியாவில் எட்டு ஹிந்தி மாநிலங்களில் நரேந்திர மோடியுடைய ஆதிக்கத்தை யாராலும் கேள்வி கேட்க முடியாது. ராமர் கோவிலாக இருந்தாலும் சரி, டாய்லெட் கட்டி கொடுத்ததில் கேலி செய்தாலும் அவருக்கு பற்பல. அதையும் தவிர தெருக்களில் இருக்கக்கூடிய நடவண்டியில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு he empowered digital empowerment.
ம். ம்.
இப்போ பாருங்க, நீங்க அடையாறில் உங்க வீடு இருக்குது, சைதாப்பேட்டில் எங்கள் வீடு இருக்குது, டி நகரில் நான் போகிறோம், ரங்கநாதன் தெருவில் நான் குறைஞ்சது ஏழாயிரத்தி ஐநூறு கடை பார்த்தேன் ரங்கநாதத்தில். சிறு க கடைகள் ஏழாயிரத்தி ஐநூறு அந்த தெருவில் ஒண்டியே காய்கறி கடைகள், மண் சப்ஜி மண்டி, அதில் எல்லாரும் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் எழுபது ரூபா நாற்பத்தஞ்சு பைசா உடனே டக் டக்குன்னு மோடில் ஃபோனில் போட்டு கொடுத்துட்றாங்க.
ம். ம். ஆமா சார். எல்லாமே. இப்போ நான் இந்தியாவுக்கு போம்போது கூட நான் இப்ப வந்து இவ்வளோ நாளா கேஷ்ல தான் டீல் பண்ணியிருந்தேன். இப்போ எதுக்குடா கேஷ் எங்க போனாலும் வந்து எங்கேயாவது வச்சுட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு, மொபைல்ல போட்டு வச்சுட்டேன் யுபிஐ. எங்க போனாலும் சார் பத்து ரூபாய்க்கு கூட வாங்கிக்கிறாங்க சார்.
இப்போ அந்த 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 வாங்கிக்கிறாங்க. நீ அவ்வளோதான், புரு புரு மாடு தலையாட்டுத, அது மேலே அந்த கியூஆர் கோடை போட்டாங்க, அது காமிச்சிட்டு கொடுத்துட்றாங்க.
<laughs> சோ அந்த அளவுக்கு.
அது கல்யாணத்தில் கல்யாணத்தில் my son, why should I go to other extreme ஒரு என்னுடைய சன் தன்னுடைய வெட்டிங் கார்டில் don't give me gifts, pay me on யூபிஐன்னு எழுதி போட்டான்.
ஓகே.
அவனுக்கு நிறைய பணம் வந்துருச்சு.
<laughs>
இப்போ எல்லாம் மாறுது. பேங்க்ல கும்பல் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் ரிசர்வேஷன் இடத்துல கும்பல் இல்லை, எங்கேயுமே கிடையாது.
ம்.
நீங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாம் you give everything on your mobile.
ஆமா. கம்ப்ளீட்டா எல்லாமே மொபைல் ஃபுல்லா
அதுதான் நரேந்திர modi செய்த சாதனை.
ம்.
அதனால தான் இந்தியாவில், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் ட்ரிபிள் தலாக்கில் நரேந்திர modi க்கு முஸ்லீம் வாக்காளர்கள் பெருமையாக சொல்லிக் கொள்கிறார். அதனால்தான் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக வந்த முடிந்தது.
ம். ஓகே.
இதுதான் டோட்டல். அதுதான் வட இந்தியாவுக்கு. தென் இப்ப தென்னிந்தியாவில் பாருங்க, நம்ம மு க stalin வந்து அவருக்கு சொல்றவங்க தப்பு தப்பா சொல்லித்தராங்க. குறிப்பாக டிஆர் பாலு. எங்க எண்பத்தி நாலு வயசு தாத்தாவை எதுக்குங்க திருப்பி இன்னொரு தரம் போடுறீங்க லோக்சபாக்கு? இளைஞர்கள் கிடையாது அவங்களுக்கு.
டிஆர் பாலுவ தவிர வேற யாருக்கும் குடுக்க மாட்டாங்களான்ற மாரி தான் சார்.
காரணம் என்ன என்று கேட்டால் டிஆர் பாலு மேல ஒரு ரெய்டு வந்துங்களா சார்?
<laughs> ம்.
அவர் பாஜகவோட கூட இருக்காரு.
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பாஜக வந்துட்டுன்னா டிஆர் பாலுக்கு வந்து பேரம் பேசுவார் மு க stalin. சரணாகதி அடைஞ்சார் நரேந்திர modi கிட்ட, பார்த்துட்டே இருங்க.
ம்.
அதனால்தான் தமிழ்நாடு அரசியல் வேறு.
ம்.
anbumani ramadoss சேலத்தில் பேசும்போது அழகாக குறிப்பிட்டார், வட இந்தியாவில் நிலைமை வேறு, தமிழகத்தின் நிலைமை வேறு என்று.
ம்.
அது மு க ஸ்டாலினுக்கு ஏன் புரியவில்லை? ஏதோ rahul gandhi யினுடைய இருக்க மோகத்தில் இருக்கிறாரே, rahul gandhi செய்வது அனைத்தும் தவறான கருத்துக்களை வைத்து அதையெல்லாம் கனிமொழி சொல்லிக் கொடுக்கவில்லை மு க ஸ்டாலினுக்கு.
ம்.
ஏதோ சிறுபான்மைகளை குஷிப்படுத்த வேண்டும் என்று கத்தோ கத்தும் கத்தாங்க. இப்ப பாருங்க, நரேந்திர modi அந்த ஹிந்துத்துவா பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே திமுக அலறுதுங்களே.
ம்.
தமிழகம் ஒரு புண்ணிய பூமி, அதை போய் ம மறுத்து விட்டு அந்த திராவிடம் என்று மங்கி விட்டது கணேஷ்.
திராவிடம் வந்து தோத்துட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் anbumani ramadoss சொல்லிட்டு இருக்கிறாரு. பட் இருந்தாலும் நார்த் இந்தியால நம்ம திருப்பியும் போனோம் அப்படின்னா நிச்சயமா த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் தான் வரும் அப்படின்ற மாதிரி, த்ரீ டுவெண்ட்டி பிளஸ் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்களா?
ஆமா, நானூறு என்பது அதிகமானது, முன்னூத்தி நாற்பது என்பது குறைவானது.
ம்.
இதுக்கு மேல வராதுங்க. இதுதான் upper limit, lower bottom limit.
Sir, அப்ப பிராந்திய கட்சிகள் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல சார், வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பஞ்சாப், ஹரியானா இதெல்லாம் ஒண்ணா சேர்ந்து அப்ப
அது அதுதானே இந்திய அர இந்திய அரசியலை தத்துவத்தின் ரீதியாக பார்த்தால், குறிப்பாக ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு டாக்டர் கணேஷ் மூலமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று சொல்லலாம்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் என்பது Narendra Modi versus eight regional parties excluding Congress.
ம்.
Congress is nowhere in the play.
Okay. சரி. அ அப்போ அந்த எட்டு எட்டு பிராந்திய கட்சிகளும் ஒன்னா சேர்ந்தனா ஒருவேளை ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் ஒன்னா வரதுக்கு வந்து சான்சஸ் உண்டா சார்? ஏதாவது ஒரு ஒரு ஃபார்மிடபிள்.
Mamata Banerjee ஏன் வரல? நிதிஷ்குமார் ஏன் வெளில போயிட்டார் சொல்லுங்க? அந்த எட்டு கட்சியில ரெண்டு பேர் போயிட்டாங்க, ஆறு தானே இருக்குது இப்போ.
ஆமாமா, சந்தேஷ்கலி போனதுனால அவங்க போயிட்டாங்க.
அந்த அந்த ஆறு கட்சிகளில் கூட பிளவு வந்து விட்டது பாருங்க. உதவு சக் உத்தவ் சேனா, சரத்பவார் எல்லாமே பிளந்து விட்டது.
ம். ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு
அதிமுக அதிமுக பிளந்து விட்டது. திமுக பிளவதற்கு சீக்கிரமே ஆயிடுமே. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் திமுக பிளந்து விடும். Udhayanidhi D M K, M K Stalin D M K ன்னு ஆயிடும் பாருங்க.
அப்போ ஃபைனலா நீங்க என்னதான் சார் சொல்ல வரீங்க? So there is a there is a humongous drift between South India and North India. South India is anti B J P and North India is pro B J P.
அப்ப அதுக்கு no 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 absolutely absolutely wrong wrong wrong. That connotation is absolutely wrong.
சரி.
அந்த மித்த உடைக்கிறதுக்கு தானே நரேந்திர modi இருபது தானே போயிருக்காரு தமிழ்நாட்டுக்கும் தென்னிந்தியாவிற்கும்.
ஆமா.
He wants to demolish that. அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ம்
அத டெமாலிஷ் பண்ணிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? தமிழ்நாடுக்குள்ள இந்த வாட்டி ஊடுருவிருவாரு, bjp வந்துரும் அப்படின்ற மாரி தான் நீங்க பாக்
தாராளமா பண்ணிட்டார் சார். வந்ததோ இல்லையோ நரேந்திர modi யினுடைய இன்ஃபுளுன்ஸை காமிச்சிடுவார் சார்.
ஓகே. இன்ஃப்ளூயன்ஸ் காமிச்சிருவாரு அப்படின்ற மாரி தான். கேரளால ஆ.
இது இது இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணோம்னா ராஜீவ் காந்தி உயிருடன் இருக்கும்போது பதிமூணு தடவை சென்னை சென்றார், தமிழகம் சென்றார். ஆனால் அப்பொழுது அவருக்கு எடுபடவில்லை அந்த தாக்கம்.
ம்.
நானூறு சீட் வச்சிருந்தா கூட அதே தமிழ்நாடு தானே செத்து போனார், கொலை செய்தார்கள்.
ம்.
அதற்கு திமுக மீது பழி போட்டார்களா இல்லையா?
ஆமா. ம்.
இதே சீதாராம் கேஸ் ஏன் திமுகவை வெற்றி விட்டு இந்தர்குமார் குஜராலுக்கும் தேவகவுடாவுக்கும் ஆதரவை வாபஸ் பெற்றார்? காரணம் திமுக இருப்பதனால் தானே.
நிச்சயமா.
ஆக திமுக என்பது ஒரு சக்தி மறைய ஆரம்பித்து விட்டது. அதுதான் தாத்பரியம்.
நிஜமா சார். சோ நிச்சயமா டைம் தான் வந்து ஆன்ஸர் பண்ணணும். <laughs> ஏன்னா வந்து but but things are changing in Tamil Nadu.
Correct, correct, correct.
I can I can see that, I can feel it also அப்படின்ற மாரி தான் வந்து
அதுதானே நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். மூணு வருடங்களாக தங்களுடைய நேயர்களிடம் நான் சொல்லுவது, தமிழகத்தில் there is a change happening. அதைத்தான் நரேந்திர modi இரண்டாயிரத்தி பதினைந்திலே என்னிடம் சொன்னார்.
நிச்சயமா. ம்.
அருண் ஜேட்லி அவர் உயிருடன் இருந்தபோது அவர் வீட்டில் நான் பார்த்தபோது தமிழகத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று மாற்றத்தினாரே, கொண்டு வந்து விட்டாரே.
ஆமா. இப்ப வந்து அந்த சேலம் மாநாட்டுலலாம் மிகப்பெரிய கூட்டம் சார். அதே மாரி ரோட் ஷோ வந்து வாஸ் கிராண்ட் சக்சஸ். எல்லாருமே வந்து இப்ப ரொம்ப பூரிச்சு போய் இனிமேல் நாங்க modi க்கு தான் ஓட்டு போடப் போறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசுனாங்க. என் ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் நெறைய பேர் ரெண்டு, மூணு பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டபோது அப்படிதான் சொன்னாங்க. They were all very happy. So பார்க்கலாம். நிச்சயமா வந்து இது வந்து வோட்டா கன்வெர்ட் ஆகுதான்னு வந்து நிச்சயமா நம்ம வந்து ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு தெரிஞ்சிரும். ரொம்ப ரொம்ப நன்றி. As usual. Uh please take care of your health. இனிமேல் நீங்க வந்து கன்சிஸ்டன்ட்டா வரணும்.
Thank you. வாரத்தில் ஒரே ஒரு உறுதிமொழி தருகிறேன். ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கும் டாக்டர் கணேஷ் அவர்களிடம் நான் வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக பேசுவேன்.
நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
Thank you.
One voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.